ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கர்ம வினைகளுக்கும் நாம் கடவுளை வணங்குவதற்கும் இடையே பெரிய தொடர்பு உண்டு என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? நீங்கள் கடவுளை தூய மனதுடன் வழிபட முடியவில்லை, வீட்டில் பூஜை புனஸ்காரங்கள் செய்ய முடியவில்லை, தெய்வ மந்திரங்களை உச்சரிக்க முடியவில்லை எனில் அதற்கெல்லாம் கர்ம வினைதான் காரணம் என்று சொல்லப்படுகிறது. இந்த கர்ம வினையால் நிகழும் விதிகளை நீங்கள் மாற்றியமைக்க நினைக்கிறீர்கள் எனில் அதற்கு ஒரே பரிகாரம் நித்தமும் கடவுளை வணங்குவதுதான். எத்தனை தடவைகள் வந்தாலும் கடவுளை பூஜிப்பது மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் அளவில்லா இன்பத்தை கொடுக்கும். அந்த வகையில் நீங்கள் கடவுளுக்கு பூஜை செய்யும் போது இந்த மூன்று விஷயங்களை கடைபிடிப்பது அவசியம். இதை சாஸ்திரப்படி திரிகரண சுத்தி என்று அழைக்கின்றனர். ஆண்டாள் பெருமாளை நிதம் துதிப்பாடி வழிபாடு செய்த போது இந்த மூன்று விஷயங்களை தான் கடைபிடித்திருக்கிறார். அது மட்டுமின்றி இப்படித்தான் இறைவனை வழிபட வேண்டும் என்றும் சொல்லி வைத்துள்ளனர். முன்னோர்கள் இறைவனை ஒரு நாள் வழிபடவில்லை என்றாலும் அன்றைய நாள் முழுவதும் சாப்பிடாமல் விரதம் இருப்பார்களாம். இறைவனை ஆராதனை செய்து ஆசி கிடைத்த பின்பே உணவு சாப்பிடுவார்களாம். ஆனால் இன்றைய கலியுகத்தில் அதெல்லாம் மாறிவிட்டது. கடவுளை பூஜித்து வழிபட்ட பின்புதான் சாப்பிட வேண்டும் என்றால் பல பேர் பட்டினியாகவே இருக்க வேண்டும். இதற்காகத்தான் எளிமையான முறை கடைபிடிக்கப்படுகிறது. அதாவது நீங்கள் குளித்து நீராடிய பின் கோவிந்தா, ஹரஹரா, சிவசிவா, நாராயணா என்ற இஷ்ட தெய்வத்தை மனதில் நினைத்து கொண்டு மூன்று முறை சொல்லுங்கள். அதுவே போதுமானது. அதற்கு பின் சாப்பிடும் பழக்கத்தை வைத்துக் கொள்ளுங்கள். இதனால் அன்றைய நாள் உங்களுக்கு நல்ல விதமாக அமையும். உங்கள் இஷ்ட தெய்வம் துணை நிற்பார். பூஜையில் கடைபிடிக்க வேண்டிய மூன்று விஷயங்கள்: கை, வாய், மனது. இந்த மூன்று விஷயங்களை ஒருநிலைப்படுத்துவதே பூஜைக்கான முக்கிய விதி. அதாவது பூஜையின் போது திரிகரண சுத்தத்தோடு செய்ய வேண்டும் என்பார்கள். இறைவனை வழிபடும் போது உங்கள் கைகளால் புஷ்பங்களை தூவி வாய் முழுக்க கடவுளின் நாம மந்திரங்களை பாட மனதை தூய எண்ணங்களோடு ஒருநிலைப்படுத்தி கடவுளை பூஜிக்க வேண்டும். இப்படி கை, வாய், மனது மூன்றும் ஒரு நிலையில் இருக்க வேண்டும். இப்படி செய்தால் மட்டுமே வழிபாட்டின் முழு பலனையும் பெற முடியும் என்று சாஸ்திர வேதங்கள் சொல்கின்றன. கடவுளை எங்கு கும்பிடுகிறோம் என்பதை விட வணங்கும் போது எந்த அளவிற்கு ஆத்மார்த்தமான முறையில் கடவுளை சரணடைகிறோம் என்பதே முக்கியம். அதை செய்தாலே இறைவன் எப்போதும் உங்களுக்கு துணை நிற்பார்.